எந்த ஊர் நீங்கள்?
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு. இங்கே எதுக்காக வந்தது?
சர்க்கரைக்காக.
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 சர்க்கரை நோய்க்காக வந்தது.
370 இருக்குன்னாங்க டாக்டரு.
சரி.
அப்புறம் அங்கே போய் டாக்டர் செக்கப் பண்ணதும் இவ்வளோ நர்ஸுங்க வந்து செக்கப் பண்ணாங்க வீட்டு வீட்டுக்கு. அது வந்து 370 இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அது எழுதி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அங்கேனால ஆஸ்பத்திரிக்கு போனோம். போனது அங்கேயே டாக்டர் 370ன்னு மாத்திரை ஒரு மாதத்துக்கு கொடுத்தாங்க.
ஒரு மாதத்துக்கு கொடுத்தாங்க.
2 நாள் கழிச்சு இவங்க எப்படின்னு சொன்னாங்க. டீ கடையில் அந்த அவர் சொன்னதை வச்சு சொன்னோடனே நாங்கள் சரி அவர் கூட்டிகிட்டு வந்தார் எங்களை.
சரி.
கூட்டிகிட்டு வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது, கால் எரிச்சல் ஏதோ தொந்தரவு இல்லை, மருந்து மாத்திரை எதுவும் எடுக்கிறது இல்லை.
மருந்து மாத்திரை எடுக்கிறது இல்லை.
எடுக்கிறதே இல்லை.
கால் எரிச்சல் இல்லை.
இல்லை.
நல்லா இருக்கா?
சுத்தமாக இருக்கு.
ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றீங்களா?
எல்லாமே சாப்பிட சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாமே சாப்பிடுவேன்.
எல்லாமே சாப்பிட்றீங்க. சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிட்றீங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாயாசம் குடிப்பேன், லட்டு திம்பேன், எல்லாமே திங்கிறேன்.
ஆ
எந்த ஒரு தொந்தரவும் இல்லை.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இது யூடியூப்பில் போடலாமா?
போடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
இதெல்லாம் போட்டு மக்கள் வர வரைக்குன்னு.
அது இல்லை, அதுக்கு தான் உங்களுக்கு சுகர் நல்லா இருக்கிறது மற்றவங்க பார்த்துட்டு நாலு பேர் வரத்துக்காக தான் இது போடுறது.
இல்லை இல்லை, பரவாயில்ல, சுகர் நல்லா இருக்கு. இல்லை இல்லை, சரி போடலாம்.
போடலாமுங்க.
ஆ ஆ
நல்ல மாதிரியா இருக்கிறாருங்க. இவருக்கு உடம்பு சரியில்லாதது மாத்திரை சாப்பிட்டாரு. தினம் சாப்பிட்றதுக்கு முன்ன ஒன்று, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்று.
ஆ
சொல்லி சொல்லி தான் நானும் வந்திருக்கிறேனுங்க.
சரி சரி.
எனக்கு இடுப்பு வலி பிரச்சனைங்க.
ஆ
இன்னைக்கு தான் மொதல் வந்திருக்கிறேனுங்க.
ஃபஸ்ட்டு டைமா?
ஆமாங்க.
சரிங்க.
அதெல்லாம் போடலாம், ஒன்றும் நான் நிறைய பேர்த்துக்கு கூப்பிட்டு வந்துருக்கிறேன்.
எல்லாம் நல்ல மாதிரியா போயிடும்னு சொல்லி வந்திருக்கிறோமுங்க. போகிற போடலாமுங்க.
ஆ ஆ கூட்டின்னு வந்திருக்கீங்க.
இங்கே எனக்கு அவங்க கூப்பிட்டு வந்துருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
இப்போ இன்னைக்கு வந்து இவரை கூப்பிட்டு வந்தேன். இதுக்கு முன்னாடி 2-3 பேர்த்த கூப்பிட்டு வந்துருக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ 4 பேர் 5 பேர் கார் எடுத்துகிட்டு கூட வந்திருக்கிறேன்.
சரி சரி.
கூப்பிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு நல்லா பிற்பாடு சொல்லி காரு பிடிச்சி கூட கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ சரி. இது யூடியூப்பில் போடலாம்ல?
போடலாங்க, போடலாம்.
போடலாம் போடலாம். ஒரு மாதத்துக்கு முன்ன கூட ஒரு அம்மா குண்டா நடக்க முடியாமல் கார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
ஆ
அன்னைக்கு வந்து இதெல்லாம் இல்லைன்ட்டாங்க.
அன்றைக்கி இது வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் தானே பார்க்குறாங்க?
வியாழக்கிழமை
ஆ
நான் சொன்னேன் வெள்ளிக்கிழமை போகலான்னு.
ஆ சரி சரி.
என் பேச்சு கேட்கல. இன்னொருத்தர் வந்தவர் கூட்டிகிட்டு வந்து அன்னைக்கு இல்லைன்ட்டு அப்புறம் அங்கேருந்து இங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஆஹா
ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் தவா பண்ணுவாங்க.
சரி சரி.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. 3 நாள்னா 3 நாள் தான்.
அதான் வெள்ளி சனி ஞாயிறு பார்க்குறாங்க, மீதி 4 நாள் லீவு. இது ஒரு வார்த்தை சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
லீவ் வச்சு இல்லை எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் அவங்க அதே மாதிரி வந்துட்டு மறுக்க வந்தாங்களான்னு தெரியல.
அதான்.
நான் என்னை மறுக்க கூப்பிடல.
ஆ சரி சரி.
சரி.
சரிங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் டிவி பேர் ABDUL MUJEEB JA. YouTube subscribe பண்ணுங்கள், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் இடத்தோட அட்ரஸ்ஸு, பஸ் நம்பரு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.